வணக்கம். நாம் வாழ்வில் தேவையான அனைத்தையும் பெற பூஜைகள் மூலம் தேவையானவை கிடைக்கும் என்று நம்பிக்கையாக பலர் கோவில்களில் போய் வழிபடுகிறோம். இதே காரணத்தால் கோவில்கள் கட்டப்படுகின்றன. ஆனால் இந்த எண்ணம் தவறானது. இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போகும் பொருள் கோவில்கள் ஏன் கட்டப்பட்டன என்பதைப் பற்றியது. திருக்கோயில்கள் தமிழ்நாட்டின் ஒரு முக்கிய பண்பாட்டு பாரம்பரியமாக வளர்ந்துள்ளன. இவை வெறும் பூஜைகளுக்காக மட்டுமே அமைக்கப்படவில்லை, ஆனால் சமூகத்தின் வளமை, நலன் என்பவற்றை சாதிக்க உதவிய இடங்களாக உருவாக்கப்பட்டன. முன்னோர்கள் இந்த கோயில்களை வெற்றிகரமாக வடிவமைத்தார்கள், அதனால் சேவைகளுக்கான மையங்களாக மாறின. ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் ஆன்மீக மதிப்பு, அறிவியல் மதிப்பு, பாரம்பரிய மதிப்பு மற்றும் பொருளாதார மதிப்பு உள்ளது. இந்த மதிப்புகள் சமூகத்திற்கு முக்கியமான வழிகாட்டியாக செயல்பட்டு அச்சிறந்த வாழ்க்கை தரும் பங்களிப்புகளை வழங்குகின்றன. இந்த கோயில்கள் சமூகத்தின் பொருளாதார மேம்பாட்டையும் ஆராய்ந்துள்ளன. கோயில்களில் உள்ள தானியங்கள், பண்ணைகள், வேளாண்மை போன்ற திட்டங்கள் அந்த காலத்தில் மனிதர்களுக்கு வேலையையும் பணத்தையும் வழங்கின. கோயில்கள் உள்ள இடங்களில் வேலை வாய்ப்புகள், வியாபாரங்கள் மற்றும் சந்தைகள் உருவானன. மேலும் கோயில்கள் சமுதாய அமைதியையும் சமநிலையையும் நிலைநாட்ட உதவின. இதன் மூலம் பக்தர்கள் ஒன்று கூடி மகா தீபாராதனைகள், திருவிழாக்கள் போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்று சமூக உறவுகளை வளர்க்க தெய்வீக அனுபவத்தை அனுபவிக்க முடிந்தது. இந்த பண்பாட்டு நிகழ்ச்சிகள் பொருளாதாரமும் சமூக விருத்தியும் கொண்டிருந்தன. அந்த காலங்களில் மன்னர்கள் விஷ்ணு அல்லது சிவன் கடவுள்களில் தீவிர பக்தர்களாக இருந்தனர். எனவே அவர்கள் போர் வெற்றி பெற்ற பிறகு கோவில்கள் கட்டி, அந்த கோவில்களுக்கான நிலத்தை கிராமம் நடத்துவதற்கு ஒதுக்கி, உள்ளூராட்சி தலைவர்களுக்கு அந்த பொறுப்பை வழங்கினார்கள். மன்னர்கள் விவசாயத்திற்கு நிலங்களை ஒதுக்கி, கோவில்களின் விழாக்கள் மற்றும் பராமரிப்பு பணிகளை செய்ய மக்களை நியமித்து, அவர்களுக்கு பொறுப்பேற்படுத்தினார்கள். மேலும் மாடுகள் மற்றும் நிலங்களை மக்களுக்கு கொடுத்து, பாலை உற்பத்தி செய்யும் மற்றும் கோவிலுக்கு நெய் வழங்கும் விதமாக பொறுப்பேற்படுத்தினார்கள். அனைத்து உழவர் நிலங்களில் பயிரிடப்பட்ட அரிசி, காய்கறிகள் சேவை செய்யும் அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்படுவதாக இருந்தது. அதேபோல் பாரம்பரிய இசை, நடனம், திருவிழாக்கள், விளையாட்டுகள் மற்றும் அனைத்து கொண்டாட்டங்களும் கோயில் விழாக்களின் அடிப்படையில் நடைபெறுவதாக இருந்தது. கோயில்கள் என்பது வழிபாட்டுக்கான இடமாக மட்டுமே இல்லாமல் மக்களின் பொருளாதார மற்றும் பண்பாட்டு அடிப்படை என்ற வகையில் செயல்பட்டிருந்தன. இன்று பல நவீன நகரங்களில் வர்த்தக கண்காட்சி, தொழில் கண்காட்சி போன்றவற்றை நடத்தி தங்கள் வர்த்தகம் மற்றும் பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்றனர். ஆனால் நம் முன்னோர்கள் ஏற்கனவே நம் நிலத்தில் இதைப் பற்றிய அனைத்தையும் நிறுவி வைத்திருந்தனர். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.